விளையாட்டுத் துறைக்கு நானூற்று நாற்பது கோடி ரூபாய் அளவிலான நிதி ஒதுக்கப்பட்டு இருந்தாலும் முடிந்த அளவிற்கு விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தொகையை முதலமைச்சர் வழங்கி வருவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பல்வேறு போட்டிகளில் பதக்கம் வென்ற வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பணி நியமன ஆணை வழங்கும் விழா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றது. அப்போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற போது அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காணலாம்.
கோவாவில் நடைபெற்ற முப்பத்தி ஏழாவது தேசிய விளையாட்டுப் போட்டி, தமிழ்நாட்டில் நடைபெற்ற கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி, ஜெர்மனியில் நடந்த எயித் வேர்ல்டு டுவார்ஃப் கேம்ஸ், தாய்லாந்தில் நடைபெற்ற உலக திறன் விளையாட்டுப் போட்டி, டெல்லியில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான கேலோ இந்தியா விளையாட்டு விளையாட்டுப் போட்டி, சர்வதேச billiards championship, Asian cycling champion மற்றும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற தேசிய நீச்சல் மற்றும் ரோலர் ஸ்கேட்டிங் போட்டிகள் என கிட்டத்தட்ட ஒன்பதற்கும் மேற்பட்ட போட்டிகள் பதக்கங்களை வென்ற அறுநூத்தி இருபத்தி ரெண்டு six hundred twenty two sports பர்சன்ஸ்களுக்கு பதினாறு கோடியே இருபத்தி நாலு லட்சம் sixteen crore twenty four lakhs அளவிற்கு இன்னைக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸை நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் இங்கே வழங்கியிருக்கிறோம். இந்தியாவிலேயே, இந்திய ஒன்றியத்திலேயே ஒரு ஒரு ஸ்டேட், ஒரு மாநில அரசு தன்னுடைய விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க தொடர்ந்து இது மாதிரியான உயரிய ஊக்கத்தொகை வழங்குகிறது என்றால் அது ஒரே நாடு, ஒரே ஒரே மாநிலம், நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான்.
மாதிரி வியாபாரம் அதை சில பேர் அதை வந்து யூஸ்ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு மெசேஜ் போடுறாங்க, போட்டு விட்டுறாங்க.
நம்முடைய துறைக்கு பட்ஜெட் மிக குறைவு தான், வெறும் நானூற்றி நாற்பது கோடி தான். அந்த நிதி ஒதுக்கீட்டில் எவ்வளவு அதிகமாக தர முடியுமோ அவ்வளவு அதிகமாக தொகையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டு வீரர்களுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸாக கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனால் அதையே வந்து வியாபார ரீதியாக இந்த மெசேஜ் போட்டு போட்டுறாங்க. அது வேற பிரச்சனை. பிரச்சனை இருக்காது. ஆனால்
உங்களுடைய சாதனைகள் உயர்வது போல இந்த ஊக்கத்தொகையும் வருங்காலங்களில் நிச்சயமாக அதிகமாக்கப்படும்.
யூடியூப்காரங்க சில பேர் சொல்கிறாங்க, அதனால அது வேணுன்றே போடுறாங்க.
உங்கள் திறமைக்கு ஒரு அங்கீகாரமாகத்தான் இந்த உயரிய ஊக்கத்தொகை நம்முடைய அரசு, திராவிட மாடல் அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு எப்படி அனைத்து துறைகளையும் மற்ற துறைகளையும் இந்திய ஒன்றியத்திற்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றதோ அதே போல விளையாட்டுத் துறையும் இந்திய ஒன்றியத்திற்கு ஒரு வழிகாட்டியாக அமைக்கத்தான் நாம் அனைவரும் இங்கே சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம்.